Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலமாக என்ன பார்க்க போகிறோன்னா, மாங்காவை வச்சு ஒரு சூப்பரான டிஷ் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி டிஷ்ஷுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ரெண்டு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். நாலு பல்லு பூண்டை வந்து இடித்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான மசாலா பார்க்கலாம். தேவையான அளவுக்கு கடுகும் சீரகத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். கல்லுப்பு எடுத்து வச்சிருக்கேன். கல்லுப்பு போட்டால் தான் டேஸ்ட் வந்து நல்லா வரும். மிளகாய் பொடியும் தேவையான அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் எடுத்து வச்சிருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி மாங்காவை நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம இதை சீவிடலாம். பாருங்க, இந்த மாதிரி நம்ம சீவி எடுத்துக்கலாம். பாருங்க, இதே போல் இன்னொரு மாங்காவும் சீவி எடுத்துக்கலாம். பாருங்க, ரெண்டு வா மாங்காவையும் வாஷ் பண்ணிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி சீவி வச்சுக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு நீட்டமாக வேணும்னா இந்த மாதிரி கட் பண்ணுங்க, இல்லைன்னா பீஸ் பீஸாக கட் பண்ணி கூட நீங்கள் செய்யலாம். நான் வந்து நீட்டமாக கட் பண்ண போகிறேன். பாருங்க, நம்ம ரெண்டு மாங்காத்தையும் இந்த மாதிரி நம்ம நீ நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். வாங்க இப்போ வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து சின்ன சைஸ் வானல் வச்சுருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இதுவே போதுமானது. ஆயில் சூடானதும் கடுகு சீரகம் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாகி வந்துடுச்சு. இப்போ வந்து கடுகு சீரகம் எடுத்து வச்சிருக்கிறத சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ வந்து கடுகும் சீரகம் வெடிஞ்சு வந்துடுச்சு. இந்த டைம்ல எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதோட சேர்த்து வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம்.
இது வந்து நல்லா வதங்கி வரட்டும். இதளவுக்கு வந் வதங்கி வந்தாலே போதும். இதோட இடிச்சு வச்சிருக்க பூண்டையும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மையா வந்து வதக்கிடுங்க. அந்த பச்சை வாடை போற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. ஏன் நம்ம வந்து வந்து பூண்டை சேர்த்துறோம்னா நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும் அது வந்து, அதனால நம்ம பூண்டை சேர்த்துறோம். இப்ப நல்லா வதங்கி வந்துடுச்சு ரெண்டும். இப்ப இதோட வந்து நம்ம அரைஞ்சு வச்சிருக்க மாங்காய் பீஸையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரே முட்டை சேர்த்துக்கலாம். இதோட நம்ம இதையும் வதக்கி விடலாம். இதோட வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த டைம்ல வந்து நம்ம வந்து நல்லா டேஸ்ட்டுக்காக கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்க நிறைய சேர்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அதனால தேவையான அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெண்டு மாங்காய் எடுத்துக்கிறதுனால தேவையான அளவுக்கு மட்டும் நான் வந்து எடுத்து போட்டு வச்சிருக்கேன். இந்த டைம்ல வந்து நான் முக்கால் டம்ளர் அளவுக்கு வந்து வாட்டர் எடுத்து வச்சிருக்கேன். இது எதுக்காக சேர்த்துறோம்னா மாங்காய் நல்லா வெந்து வர. இப்போ நம்ம இதை நல்லா ஊற்றி வச்சுக்கலாம். போதுமானது இதுவே. இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மூடியால வந்து மூடிடலாம். உங்களுக்கு கொஞ்சம் இலகுன மாதிரி வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இதுவே போதுமானது. இப்போ நான் வந்து ஒரு மூடி போட்டு மூடிடுறேன். ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி நம்ம காரம் உப்பெல்லாம் கரெக்டா இருக்கா பார்த்துக்கலாம். பாருங்க, நல்லா இப்பவே நல்லா மாங்காய் வந்து வெந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம நல்லா வந்து மாங்காய் வெந்து வந்தாதான் டேஸ்டா இருக்கும். இது சாதத்துக்கு, களிக்கு, கூழுக்கு இந்த மாதிரி எல்லாத்துக்கும் வந்து டேஸ்டா இருக்கும். நீங்களும் உங்க வீட்டுல செய்து பாருங்க. பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்க வந்து வீட்டுல நல்லா செஞ்சு பாருங்க. பாருங்க, இப்போ வந்து நல்லா வந்து கொதிச்சு வருது. நல்லா கொதிச்சு வந்து இந்த காயெல்லாம் வந்து நல்லா மசிஞ்சு வரணும். அது வர நம்ம வந்து வேக விடலாம். ஒரு வந்து டென் மினிட்ஸ் நம்ம கழிச்சு வந்து பார்க்கலாம். அதே போல வந்து நம்ம மூடி போட்டு இதை வந்து மூடி வச்சிடலாம். நல்லா வந்து ஒரு முக்கால் ஸ்டேஜ் அளவுக்கு சிம்மை வந்து ஹை பண்ணிடுங்க. அப்பப்ப நடுவில் கிண்டி விடுங்க.
இப்போ வந்து டென் மினிட்ஸ் கழிச்சு நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, அந்த எண்ணெய் எல்லாம் திரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி ஓர சைடில் வந்து எண்ணெய் திரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், நம்மளோட மாங்காய் பிக்கல் ரெடி. டிஃப்ரெண்டான மாங்காய் பிக்கல் இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கணும்னா என்ன மாதிரி செய்து பாருங்க. அவ்வளோதான், மாங்காய் பிக்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. டிஃப்ரெண்ட்டான மாங்காய் பிக்கல் தான் நம்ம செஞ்சுருக்கோம். இதுவரை நம்ம செஞ்ச மாதிரி யாரும் செய்திருக்க மாட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் மேலும் மேலும் போடுற வீடியோ வந்து உங்களை வந்து நோட்டிஃபிகேஷனாக சேரும். அப்போ தான் வந்து நான் உங்களுக்கு வந்து மேலும் மேலும் வீடியோ போட முடியும். இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வந்து வீடியோ மூலமாக சந்திக்கிறேன். Bye bye friends.